அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள், வளர்பிறை சதுர்த்தி திதி பகல் 12:50 மணி வரை, பிறகு பஞ்சமி. உத்திராடம் நட்சத்திரம் மாலை 5:26 மணி வரை, பிறகு திருவோணம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 10:45 தொடக்கம் 11:45 வரை. ராகுகாலம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 தொடக்கம் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று சதுர்த்தி விரதம், திருவோண விரதம். உலக மண்வள தினம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவு தினம். இன்றைய நன்னாளில் கிணறு, குளம், போர்வெல் அமைக்க, வெளிநாடு பயணம் செல்ல, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ விநாயகரை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.